இந்த காம்பு வந்து ரொம்ப கனம். இதை வந்து எப்படின்னா நம்ம பறிக்க முடியல. இப்போ அந்த பிளாஸ்டிக் பைப்பில் இது காட்டுறாங்க பார்த்தீங்களா யூடியூப்பில், அந்த மாங்காய் பறிக்கிறது. அதில் கூட என்னென்னா உள்ளே சொருவிட்டு இதை வந்து அப்படியே வந்து இப்படி திருப்பணும். அப்போ தான் வந்து அது வருது. ரொம்ப பழுத்து போச்சுன்னா இந்த இடத்துல அப்படியே கீழே வந்துடும். நல்லா அருமையாக இருக்குங்க, செம்ம டேஸ்ட்டு. அதனால் இது வந்து எப்படின்னா ஒரு நல்ல வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்ப டேஸ்டான ஒரு பழங்க. ஆனால் இது வந்து எப்படின்னா உயரம் போக விடாமல் தலையை வந்து தட்டிக்கிட்டே இருக்கணும். இது இதனுடைய இலைகள் வந்து சுகருக்கு வந்து அந்த டீயில் போட்டு சாப்பிட்லாம் அப்படின்றாங்க. நான் இன்னும் முயற்சி பண்ணலை, இப்போ அது பார்க்கலாம். ரெண்டாவது புற்றுநோய்க்கு வந்து இது ஒரு நல்ல ஒரு இந்த டீயில் போட்டு குடிக்கிறது ஒரு நல்ல ஒரு தீர்வுன்னு சொல்லியிருக்காங்க. பசுமை விவசாய நேயர்களுக்கு வணக்கம். அதாவது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம வந்து இந்த ராம்சீதா இதை பற்றி வந்து பார்க்க போகிறோம். ஏற்கனவே ஒரு வீடியோ ஒன்று கொடுத்துருந்தோம் இதை பற்றி. இப்போது இதில் என்னென்னா முன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மோட்ரு ஷெட்டு பக்கத்தில், இந்த இது பக்கத்து கிணறு பக்கத்துலலாம் வந்து இது சாதாரணமாக முளைச்சிருக்கும். அது இது வந்து எப்படின்னா விதைகள், அதாவது வந்து இந்த பறவைகள் மூலமாக கொஞ்சம் அதிகமாக பரவும் இது. ஏன்னா வந்து பார்க்குறதுக்கே ஒரு அப்பியரன்ஸாக இருக்கும் அதுங்க. இதை வந்து எப்படின்னா எப்போ முத்துதுன்னு நமக்கு தெரியாது. அந்த வௌவால்கள் நைட்டில் வௌவால்களும் பகலில் வந்து இந்த அணில்கள் கரெக்டாக கண்டுபிடிச்சிருது. இதுங்க தான் சாப்பிட்றது. இது போக மீதி வந்து ஏதோ நம்ம கை கிடைக்கிறது. அதை பற்றி ஒன்றும் இது பண்ணுறது இல்லைங்க. ஏன்னா நம்மளால் வந்து எப்படின்னா முடிஞ்சதை அந்த உயிரினங்களுக்கு வந்து நம்ம பண்ணுறோம். அதுதான் விஷயம். இது பார்த்தீங்கன்னா சாதாரணமாக இப்போ நீங்கள் வந்து ஒரு விதையை நீங்கள் வந்து நடவு பண்ணீங்கன்னா, இல்லை ஒரு விதை வந்து விழுந்து அது முளைக்குதுன்னா, இந்த இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து ஒரு 3 வருஷம் கூட ஆகலைங்க. இது இதில் பாருங்கள் எவ்வளோ வந்து பழுத்துருக்கு பாருங்கள். இதில் காய்கள்லாம் ஃபுல்லாக வந்திருக்கு. இது சாஞ்சு போச்சுங்க. அதுக்கப்புறம் இதுக்கு ஒரு முட்டு இழுத்து கட்டி அதுக்கப்புறம் வந்து இது என்னடா காரணம்னு பார்த்தா உயரம் அதிகம். அதனால் தலையை தட்டி ஒரு குத்து மதிப்பான ஒரு இதில் வந்து வச்சிருக்கிறேன் இதை. அது இந்த வருஷம் வந்து இது வந்து காய்க்க ஆரம்பிச்சு ஒரு 3 வருஷம் ஆகுதுன்னு நினைக்கிறேன். இது அதான் விஷயம். அப்பத்துக்கும் வந்து இந்த பக்கம் சாஞ்சி இருந்தாலும் அந்த பக்கம் ஒரு கல் கட்டி அதுக்கு ஒரு கயிறு போட்டு கட்டி வச்சுருக்கேன். அதான் விஷயம். அதனால் இது வந்து எப்படின்னா ஒரு நல்ல வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்ப டேஸ்டான ஒரு பழங்க. ஆனால் இது வந்து எப்படின்னா உயரம் போக விடாமல் தலையை வந்து தட்டிக்கிட்டே இருக்கணும். இதில் இது கொஞ்சம் உயரமாக போயிடுது. ரெண்டாவது இந்த தண்டு பகுதிகள் வந்து என்ன ஆகும்னா பூச்சி தாக்குதல், அதாவது போர் பண்ணுது. அப்போ என்ன ஆகுதுன்னா உடையுது. இதை பாருங்க, அது ஒன்று அது வந்து எப்படின்னா அந்த தாக்குதலில் உடஞ்சி போயிருக்கு பாருங்க. இந்த மாதிரி இது உடச்சி நான் யாரோ உடச்சிடறாங்கன்னு தான் பார்த்தேன். கடைசியில் பார்க்க போனால் இது அதுவாக வந்து உடையுதுன்னு தான் நான் பார்க்குறேன். இந்த இங்கே கூட ஒரு இது ஒன்று உடஞ்சி போச்சு. Right, okay. இப்போ இதில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ இது இதனுடைய இலைகள் வந்து சுகருக்கு வந்து அந்த டீயில் போட்டு சாப்பிட்லாம் அப்படின்றாங்க. நான் இன்னும் முயற்சி பண்ணலை, இப்போ அது பார்க்கலாம். ரெண்டாவது புற்றுநோய்க்கு வந்து இது ஒரு நல்ல ஒரு இந்த டீயில் போட்டு குடிக்கிறது ஒரு நல்ல ஒரு தீர்வுன்னு சொல்லியிருக்காங்க. அது ஏற்கனவே அந்த வீடியோவில் கூட அந்த இதில் அவங்க சொல்லியிருந்தாங்க, ஒருத்தர் ஃபோன் பண்ணி கூட சொன்னாங்க எனக்கு. அதாங்க விஷயம். அதனால் இது நல்ல டேஸ்டியான ஒரு பழங்க. இதில் ஒரு பெரிய இதில் ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா, இதில் இயற்கையாக இந்த காம்பு வந்து ரொம்ப கனம். இதை வந்து எப்படின்னா நம்ம பறிக்க முடியல. இப்போ அந்த பிளாஸ்டிக் பைப்பில் இது காட்டுறாங்க பார்த்தீங்களா யூடியூப்பில், அந்த மாங்காய் பறிக்கிறது, அதில் கூட என்னென்னா உள்ளே சொருவிட்டு இதை வந்து அப்படியே வந்து இப்படி திருப்பணும். அப்போ தான் வந்து அது வருது. ரொம்ப பழுத்து போச்சுன்னா இந்த இடத்துல அப்படியே கீழே வந்துடும். நல்லா அருமையாக இருக்குங்க, செம்ம டேஸ்ட்டு. இது கிட்டத்தட்ட ஒரு 3-4 இருக்குதுங்க. அந்த பக்கம் இருக்கலாம் வெயில் பண்ணல, சரியாக காய்க்கிறதில்லை. இதுதான் நல்லா வெயில் படுது, அதனால தான் வந்து இது இது பண்ணுது. இப்போ சர்க்கரைக்கு வந்து இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலான்னு பார்க்குறேன். அதாங்க விஷயம். அதனால் இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஆடு மாடுகள் மேயத்துக்கு உண்டான வாய்ப்பு வந்து ரொம்ப கிடையாது. இதை கமர்ஷியலாக யாரும் வந்து மார்க்கெட்டிங் பண்ணுறது இல்லை. இது வீட்டுக்கு ஒன்று வச்சுருக்காங்க, அது பாட்டுக்கு அது வருது. அதுவும் வந்து மறந்துட்டோம்னா அதுவும் வந்து இந்த பறவைகளும் அணில்களும் இதுங்க சாப்பிட்றதுங்க. அதை ஞாபகமாக வந்து இது நம்மளுடைய இதில் கண்காணிப்பில் இருக்கணும். அதாவது வீட்டுக்கு வந்து எதிர்லையோ இல்லை இந்த மாதிரி வீட்டுக்கு வந்து பின்பக்கத்துலையோ எங்கேயோ ஒரு இடத்துல இருந்ததுன்னா இது நம்மளுடைய கண்காணிப்பில் இருக்கணும். இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதமாக வந்துருச்சுங்க இந்த தடவை. இதில் வந்து காய்கள் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, சின்ன பிஞ்சுகள் ஸ்டார்ட் ஆகும். மரம் இன்னும் வளர வளர என்ன ஆகும்னா இன்னும் நல்லா வந்து பெரிய மரமாக வந்ததுன்னா, ஆக்சுவலாக குற்று மரங்கள் தான் இது வந்து அவங்க சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து எப்படின்னா கொஞ்சம் நல்லா பெருசாகுது. இது வந்து எப்படின்னா மோஸ்ட்லி இது வந்து எப்படின்னா இந்த கட்டைகளுக்கு தான் பயன்படுத்திருந்தோம் இதுக்கு முன்னாடி. அதாவது மரம் ரொம்ப கொஞ்சம் பருத்துச்சுன்னா வெட்டிடுறது, அதுக்கப்புறம் அது வந்து துளுத்து வரும், அந்த மாதிரி தான். இது இது பார்த்தீங்கன்னா வந்து இது தானாக வளர்தான். இதுக்கு வந்து எந்த ஒரு பராமரிப்பும் இல்லை. அதாவது மழை கொஞ்சம் அந்த சின்ன வயசில் இதுக்கு வந்து இப்போ தண்ணி ஊற்றுவோம். இதை விதைகள் பரவி அங்கெல்லாம் வந்துருக்கு பாருங்கள், அந்த சைடெல்லாம் கூட செடிகள் வந்து முளைச்சிருக்கு. அங்கே இந்த பக்கத்தில் ஒன்று இதெல்லாம் வந்து முளைச்சிருக்கு. இது அதாவது எப்படின்னா இந்த சீத்தா பழம், முள் சீத்தா அந்த வகையில் வரும். அதாங்க இதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு எந்த ஒரு பராமரிப்பும் இல்லாமல் வளரக்கூடியது. தாராளமாக வீட்டுக்கு ஒன்று தாராளமாக நட்டுக்கலாம் நீங்கள். அதாவது நீங்கள் சென்னையில் இருந்தால் கூட வீட்டுக்கு காம்பவுண்டுக்கு வெளியில் வந்து நட்டு விட்டீங்கன்னா உங்களுக்கு இது வந்து வீட்டு முன்னாடி இருக்கும். இல்லை சொந்த வீடாக இருந்தாலும் வீட்டு உள்ளேயோட நீங்கள் இதை நடவு பண்ணிக்கலாம். வருஷாந்திரம் வந்து வெட்டி ஒரு குறிப்பிட்ட அளவில் வைக்கணும். ஒரு தடவை வெட்டினீங்கன்னா அந்த வருஷம் வந்து சரியாக காய்க்காது, அடுத்த வருஷம் தான் காய்க்குது. அங்கே ஒன்று ரொம்ப உயரமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு வெட்டிட்டேன், அடுத்த வருஷம் காய்க்கல. அதாங்க விஷயம். இது வந்து எப்படின்னா ஒரு மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்மெல்லு. இதை வந்து ஆடு மாடுகள் வந்து மேயாது. அதாவது ஒரு ஒரு பச்சைத்தன்மை கலந்த ஒரு ஸ்மெல் இது. அதனால் இதுக்கும் வந்து அதாவது பார்த்திங்கன்னா இந்த மாவு பூச்சியும் இந்த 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 இதுவும் இதுக்கும் வந்து அட்டாக் பண்ணுதுங்க. இது வராததே இல்லை, எங்கே பார்த்தாலும் அந்த பாருங்க மாவு பூச்சி, எங்கே பார்த்தாலும் மாவு பூச்சி. இதை சாப்பிட்றதுக்கு வந்து இந்த எறும்புங்க, எந்த எறும்புங்க, அந்த ஒரு மாதிரி இந்த சிகப்பு எறும்பு ஒரு வருது பாருங்க, அந்த மாமரத்தில் இருக்குமே அது பாருங்க, இது தேடி பிடிச்சி வந்துருக்குது. மாவு பூச்சிகள் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், நம்மளுடைய அந்த அந்த கற்பூர கரைசல் அது கூட வந்து கொஞ்சம் கஞ்சி, அரிசி கஞ்சியை மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணும்போது தான் இது வந்து அப்படியே அது ஒட்டிக்கும். இல்லைன்னா வந்து நீங்கள் இதுக்கு இன்னொரு வழியும் இருக்குது. எப்படி பண்ணலான்னா, மண் கரைசல் கூட வந்து அரிசி கஞ்சி கலந்து அதை ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். அப்படியே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அந்த ரிசல்ட் கிடைக்கும். இந்த ரெண்டும் ஈஸியாக இருக்கும். இல்லை சாணியை வந்து வெல்லமும் சாணியும் கரைச்சி வச்சு அதிலேருந்து கொஞ்சம் எடுத்து அதில் வந்து இந்த வேப்பெண்ணெயை வந்து நீரில் கரையும் தன்மைக்கு மாற்றி ஒரு 2 ஷாம்பு பாக்கெட் கூட போட்டுக்கலாம். நீங்கள் ஒரு 50 மில்லியோ 100 மில்லியோ வேப்பெண்ணெய் அதில் மிக்ஸ் பண்ணி இது எல்லாத்தையும் வடிகட்டி ஒரு 15 லிட்டரு தண்ணியில் வந்து அதை மிக்ஸ் பண்ணி அதை தெளிக்கலாம். சுத்தமாக வந்து உங்களுக்கு, ஏன்னா இது வந்து ஒரே இடத்துல இருக்கிறதுனால இதை வந்து நமக்கு அந்த ஒட்டும் இதை வச்சு தான் ஒட்ட முடியாது. அப்போ தான் இது வந்து அந்த மாவு பூச்சி வந்து அந்த கஞ்சி அரிசி கஞ்சி பட்டு காஞ்சதுன்னா இதை வந்து அதோட சேர்த்து சாகடிச்சிடும். அது அதாங்க விஷயம். இது கொஞ்சம் சிம்பிள் வேலை தான். அதனால் இதுதாங்க இதில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம். தாராளமாக இது வந்து இந்த பானம் வந்து நல்லா இருக்குங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து நீங்கள் இதை கொஞ்சம் பால் போட்டு வந்து கொஞ்சம் சுகர் போட்டு அதை நல்லா இது பண்ணி சாப்பிடும் பட்சத்தில் வந்து நல்லாயிருக்கும். அதாவது வந்து இந்த சுகர் பிரச்சனை இல்லாதவங்களுக்கு, சுகர் இருக்கிறவங்க வந்து சாப்பிட முடியாது. ஏன்னா அதிகப்படியான இனிப்புத்தன்மை இருக்கக்கூடிய பழம். அதாங்க இதில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இதை நீங்கள் வெட்டிக்கிட்டே வரலாம். அதாவது ஒரு குறிப்பிட்ட அளவில் வச்சுக்கலாம். இதை சின்ன செடியே காய்க்குது, அதுவும் உங்களுக்கு சொல்லிட்டேன். ரெண்டாவது பழம் வந்து நிலைப்புத்தன்மை கிடையாது. இது நீங்கள் வந்து இப்போ இதை இது பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இதை கமர்ஷியலாக கொண்டு போனீங்கன்னா அது நசங்கிடும். நீங்கள் ட்ரெயினில் வச்சு கொண்டு போகலாம். ஆனாலும் அந்த அளவுக்கு வந்து இதுங்களை யாரும் பண்ணுறதில்லை. இதை விட வந்து சீத்தாப்பழம் தான் மோஸ்ட்லி இப்போது அவங்க வந்து நடைமுறையில் இருக்குது. இப்போ வந்து அதாவது எப்படின்னா வியாபாரிகள் கடைகளை விற்கிறது அதுதான். முள் சீத்தா ஓரளவுக்கு வருதுங்க, அது ஓரளவுக்கு பார்க்கலாம். முள் சீத்தாவை அதை ஒரு பாருங்கள் அந்த செடி இப்போ தாங்க நட்டுருக்கிறேன், அதுவும் வருது. அதனால் இது தாராளமாக எந்த ஒரு பராமரிப்பும் இல்லாமல் வளரக்கூடிய ஒரு மரம். இது வந்து ஒரு சும்மா ஒரு ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷனுக்காக இதை நான் சொல்லியிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.